ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, எதற்காகத்தான் இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எதற்காக கவலைப்படுகின்றோம் என்று தெரியாமலேயே தானாக உன்னுடைய மனநிலை அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றது. அந்த நிலையிலிருந்து உன்னை நான் மாற்றியே ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்விற்கு சந்தோஷத்தை கொடுத்துதான் அந்த நிலையை உனக்குள் நான் கொண்டு வர முடியும். சந்தோஷம் என்ற ஒன்று எப்பொழுதுமே கிடைத்து கொண்டு இருக்காததால் உனக்கு கவலை. நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எதுவுமே சாதகமாக நடக்காததால் வருத்தம். இப்படிப்பட்ட எதிர்மறையான நிகழ்வுகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தூக்கி வெளியே போட்டுவிட்டு சந்தோஷமும் முகம் மலர்ந்த புன்னகையோடும் நீ வாழும்படி உன்னுடைய வாழ்க்கையை இக்கணம் நான் மாற்றிக் கொடுக்க தீர்மானித்து வந்திருக்கின்றேன். சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் கூட பல நேரங்களில் நீ அனுபவிக்க தவறியதன் காரணம் கர்மாதான். ரசித்து வாழ வேண்டிய வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழக்கூடிய அளவிற்கு பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டு வருகின்றாய். வாழ்க்கையே தொலைந்து விட்டதைப் போல மனதிற்குள் ஏனோ வருத்தம். என் அன்பு குழந்தையே, இந்த வருத்தம் எல்லாம் வீணானது என்று சொல்லத்தான் வந்தேன். எல்லா சந்தோஷங்களையும் நீ பெறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வில் இருந்த கெட்ட தோஷங்களை எல்லாம் அகற்றி விட்டேன். உன்னுடைய மதியால் நீ எல்லா விஷயங்களையும் இனி தானாக சாதித்து கொள்வாய். அத்தனை திறமையையும் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் வைக்க வேண்டிய இன்பங்களை வைத்து மனதில் நிரப்ப வேண்டிய சந்தோஷங்களை நிரப்பி நீ நினைத்தபடியே எல்லாவற்றையும் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தியும் தருவேன். நம்பிக்கை இருக்கின்றது என்றால் தொடர்ந்து கேள். இந்த முருகனுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடியது. பொறுப்பாக இருந்து உன்னுடைய கடமைகளிலிருந்து சிறிதும் தவறாமல் அத்தனை வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பாய். நீ செய்ததற்கான கௌரவமும் அந்தஸ்தும் உனக்கு கிடைக்கும். மனித நேயத்தோடு நீ வாழ்கின்றாய். ஆனால் சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் செய்யும் செயல்களோ அதையெல்லாம் மீறி கடந்து இரக்கமற்ற நிலையிலும் நடந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பல விஷயங்கள் நடந்து முடிந்து விட்டது. அது முடிந்து விட்டது. என்னுடைய வார்த்தையை கவனம் வை. இனி அது தொடங்காது. என் அன்பு குழந்தையே, நீ நல்லபடியாக சந்தோஷமாக இனி வாழ்வாய். குடும்ப சூழ்நிலையெல்லாம் சுமை என்று கருதினால்தான் பிரச்சனை. சுமை என்று எதையும் கருதாதே. பாரத்தை எல்லாம் என் மீது இறக்கி வைத்து விட்டு நீ பாரம் தெரியாமல் சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்வில் சந்தோஷமான நிம்மதியான செல்வ வளத்தை நான் கொடுத்து உன்னை வாழ வைப்பேன்.
எங்கே நிம்மதி வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அங்கே கவலைகளை மறக்கவும் தயாராக இருக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை நினைப்பதை நிறுத்திவிடு. உனக்கான மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து சேர காத்திருக்கின்றது. சொல்ல முடியாத கவலைகளை மனதில் அடக்கி வைத்து கொண்டிருக்கின்ற நீ இனி வாய் விட்டு சொல்லி மகிழக்கூடிய அளவிற்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வாய். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் தானாக புரிந்து கொண்டு உன்னுடைய அருமையை புரிந்து உண்மையான பாசத்தை வெளிக்காண்பிப்பார்கள். அன்பாகவும் நேர்மையாகவும் உன்னிடத்தில் அனைவரும் நடந்தும் கொள்வார்கள். உன்னுடைய பல முயற்சிகள் இனி வெற்றியை தான் பெறும். உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்கின்றாய். உன்னுடைய நேர்மைக்கு இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். அன்பும் பாசமும் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை இனி அதை ஒரு அர்த்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அவசியமில்லாத விஷயங்கள் எல்லாம் இடமில்லாமல் போகும். அவசியமான பல நன்மைகள் வந்து சேரும். நல்லதே நடக்கும்.